ஓம் ஸ்ரீராம் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் இந்த கூட்டு பிரார்த்தனை நிகழ்வுல முதல்ல நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட போகிறோம் அதுக்கப்புறம் அற்புதமான சாயோட ஒரு பொன்மொழியை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம சத்குருவான சாயியின் இறை நாமத்தை அவரோட நாமத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் பண்ண போகிறோம் முதல்ல கூட்டு பிரார்த்தனை ஆத்மாத்தமாக நம்ம எல்லாரும் கலந்துக்குவோம் கருணை பெருங்கடலே அடியேன் என்று உங்கள் பாத கமலங்களில் சரணாகதி அடைந்து உங்கள் பாதம் வணங்கி மனம் முருகி பிரார்த்தித்து என் பிரார்த்தனையை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றேன் சாயிநாதா தாங்கள் என் பிரார்த்தனையை அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுமாறு உருகி பிரார்த்திக்கின்றேன் நான் இந்த ஜென்மத்தில் பட்ட எல்லாம் தங்கள் தெய்வீக அருள் கொண்டு விளக்கி என் வாழ்க்கையில் ஒளியேற்றிட உருகி பிரார்த்திக்கின்றேன் நான் குளமாற யாருக்கும் எந்தவிதமான தீங்கும் நினைத்ததும் இல்லை செய்ததும் இல்லை அப்படி என்னையும் அறியாமல் எவருக்கேனும் தீங்கு இழைத்து இருந்தால் அந்த பாவத்தினை தங்கள் கருணையினால் நீக்கிவிட இருகரம் கூப்பி பிரார்த்திக்கின்றேன் என் மனம் இப்போது தீய எண்ணங்கள் ஏதுமின்றி தூய்மையாக உள்ளது எனவே தங்கள் பேரருள் என் மீது பட வேண்டும் என்று தங்கள் திருப்பாதங்களில் சரணடைந்து மனம் உருகி பிரார்த்திக்கின்றேன் எப்போது தங்கள் அருள் பார்வை என் மேல் விழுந்துவிட்டதோ நான் தங்களுக்கு மனம் உருகி சமர்ப்பித்த என் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் என்று மனதார நம்புகிறேன் என்றென்றும் தங்கள் அருள் ஆசியில் சீரும் சிறப்புமாக வாழ தங்கள் திருவடிகளில் சரணடைந்து விட்டேன் ஜெயமுண்டாகட்டும் மங்களம் ஓம் சாய்ராம் நல்லதே நடக்கட்டும் இப்ப நம்ம சாயோட அற்புதமான ஒரு பொன்மொழியை கேட்டாரலாம் தற்போதைய தருணத்தின் விழிப்புணர்வை நீங்கள் மதிக்கும்போது உங்கள் மகிழ்ச்சியற்ற மற்றும் போராட்டங்கள் அனைத்தும் கரைந்து வாழ்க்கை எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் தொடங்கும் ஓம் சாய்ராம் இப்போ நம்ம சாயோட நம்ம குருவோட நாமத்தை நூற்றி எட்டு முறை ஜெபம் பண்ணலாம் ஓம் ஸைராம் ஓம் ஷைராம் ஓம் ஷைராம் ஓம் ஷைராம் ஓம் ஸைராம் ஓம் ஸைராம் ஓம் ஸைராம் ஓம் ஸைராம் ஓம் ஸைராம் ஓம் ஷைராம் ஓம் ஸைராம் Om Sai Ram Om Sai Ram Om sairam, Ram sairam, Sai sairam, Om Sai Ram Om Sai Ram Om Sai Ram Om

Om Sai Ram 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 ओम साई राम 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 옴 자이람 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 ओम राम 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 ओम श्री राम ओम श्री राम ओम राम ओम श्रीराम ओम श्रीराम ओम श्रीराम ओम 옴 사이람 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 நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் ஓம் சாய்ராம் இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் உங்கள் சாய்க்கு நன்றி சொல்லுங்கள் நம்மளோட சாய்க்கு நம்ம கேட்கிறதை எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்க போகிற சாய்க்கு நன்றி சொல்லுவோம் இதுக்கு முன்னாடி அவர் நமக்கு செய்த நல்லதுக்காகவும் நன்றி சொல்லுவோம் இப்போ இந்த நிலையில் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளோட சாய்க்கும் நன்றி சொல்லுவோம் எதிர்காலத்து வாழ்க்கைக்காக நமக்கு நல்லது செய்ய போகிற சாய்க்கும் நன்றி சொல்லுவோம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் உள்ள அனைவருக்காகவும் அடுத்த இரண்டு நிமிடங்கள் மௌனமாக தியானம் இருந்து அவருக்கு பிரார்த்தனையும் செய்து கொள்வோம் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் ஓம் சைராம்